மக்கள் தொடர்பு துறையில் வேலைவாய்ப்பு. காலி இடங்கள் ஒன்று. பணியிடம் ஈரோடு, தமிழ்நாடு. விண்ணப்பிக்க ஆரம்பமான தேதி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பணியின் பெயர் நூலகர் மற்றும் காப்பாளர். சம்பளம் ரூபாய் ஏழாயிரத்தி எழுநூறு முதல் இருபத்தி நான்காயிரத்தி இருநூறு வரை. காலி இடங்கள் ஒன்று. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஏதாவது ஒரு பல்கலைக்கழகத்தில் Certificate in Library and Information Science படிப்பில் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு பொது பிரிவு பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயது வரை, பிசி எம்பிசி பதினெட்டு முதல் முப்பத்தி நான்கு வயது வரை, எஸ்சி எஸ்டி பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வயது வரை. விண்ணப்ப கட்டணம் கட்டணம் கிடையாது. தேர்வு செய்யும் முறை நேர்காணல் மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்ப படிவத்தினை H T T P S colon slash slash E R O D E dot N I C dot I N என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து மனுதாரரின் பெயர், முகவரி, பிறந்த தேதி, சாதி சான்றிதழ், கல்வி சான்றிதழ் மற்றும் பிற விவரங்களுடன் கூடிய முழுமையான விண்ணப்ப படிவத்தினை கையொப்பமிட்டு சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் அளவிலான இரு புகைப்படங்கள் மற்றும் சான்றிதழ்களின் நகல்களுடன் செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம், மூன்றாவது தளம், மாவட்ட ஆட்சியரக புதிய கட்டடம், ஈரோடு மாவட்டம் ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று என்ற முகவரிக்கு இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை ஐந்து மணிக்குள் வந்து சேருமாறு அனுப்ப வேண்டும்.